அத்தியாயம் 214, நாங்கள் வெற்றியாளர்கள், மூன்றாம் பாகம். காவ்யிஞ்சியின் விளக்கத்தை கேட்ட பிறகு எல்லோரும் தலையை அசைத்து ஒப்புதல் தெரிவித்தனர். இப்போது அவர்களுக்கு தங்கள் வாய்ப்புகள் பற்றி ஓரளவு புரிந்தது. ஆனால் காவ்யிஞ்சி கடைசியாக குறிப்பிட்ட ஒரு விஷயம் முதல் படைத்தர டெமன் ஹண்ட் அணியின் 7 உறுப்பினர்களை மந்திரக் கற்களைப் போல உடனடியாக ஜொலிக்க வைத்தது. முதல் படைத்தர டெமன் ஹண்ட் அணிக்கு மிகவும் தேவையானது எது? முதலில் அது ரகசிய திறன்கள். சிமா சியான் இப்போதுதான் ஐந்தாவது படியை எட்டியிருந்தான். புனித நகரத்தின் பூசாரி கோயிலில் வழக்கமான திறன்களை கற்றுக்கொள்ள முடியும் என்றாலும் பூசாரிக்கு ஐந்தாவது படியில் முக்கியமான தாக்குதல் ரகசிய திறன்கள் உள்ளன. அவற்றை கற்றால் அவனது வலிமை பெருமளவு உயரும். அதே நேரத்தில் முதல் படைத்தர டெமன் ஹண்ட் அணி ஆன்மா இணைப்பு சங்கிலிகளை பெற்ற பிறகு புராண அளவிலான இந்த உபகரணம் அவர்களின் குணப்படுத்தும் திறன்களின் பற்றாக்குறையை மேலும் தெளிவாக்கியது. இதை ஈடுகட்ட ஹான் யுவின் பங்களிப்பு தேவைப்பட்டது. அணியாக பார்க்கும்போது உபகரணங்களில் பற்றாக்குறை இருந்தாலும் ரகசிய திறன்களின் பற்றாக்குறை மிக முக்கியமானது. இந்த துறையில் முன்னேற்றம் ஏற்பட்டால் உபகரணங்களின் பற்றாக்குறையை தற்காலிகமாக புறக்கணிக்க முடியும். இது ஆன்மா இணைப்பு சங்கிலிகளின் முதல் பயன். லாங் ஹவோசென் ஆரம்பத்தில் இரண்டாவது பாதையை விரும்பினான். 8000 பங்களிப்பு புள்ளிகளை முதலீடு செய்து தோழர்களின் வலிமையை உயர்த்தி பின்னர் பணிகளை உறுதியாக முடிப்பது நல்ல தேர்வாகத் தோன்றியது. ஆனால் காவ் இஞ்சியின் பேச்சை கேட்ட பிறகு அவர்கள் முடிவு செய்துவிட்டனர். ஒரு சிறிய விவாதத்திற்கு பிறகு முதல் படைத்தர டெமன் ஹண்ட் அணி தங்கள் அணியின் தரத்தை முதலில் உயர்த்த முடிவு செய்தது. 6 ரகசிய திறன்களை கற்கும் உரிமை குறித்து லாங் ஹவோசென் மொத்த அணியின் நிலையை ஆலோசித்தான். இறுதியில் சிமா சியானுக்கு 3 திறன்களை வழங்கி அவனது வலிமையை அதிகரிக்கவும், ஹான் யுவுக்கு 2, வாங் யுவான்யுவுக்கு ஒரு திறன் வழங்கவும் முடிவு செய்தான். லாங் ஹவோசென், கையேர், லின் சின், சென் யிங்கேர் ஆகியோருக்கு இப்போது ரகசிய திறன்கள் தேவையில்லை. இது அவர்கள் அணியின் நல்ல பண்பு, தனிப்பட்ட தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. இந்த முறை லாங் ஹவோசென் ஒளி உறுப்பு தேவதையை பெற்றிருந்தான். மேலும் மலர்களை மரங்களாக உயர்த்து என்ற ரகசிய திறனையும் கற்று அதை கையருக்கு கற்பித்திருந்தான். இதனால் அவர்களின் வலிமை ஏற்கனவே போதுமான அளவு உயர்ந்திருந்தது. லின்சின் தற்காப்பு நெருப்பு மந்திரத்தில் ஆதரவு தேவையில்லை. சென் யிங்கேர் ரகசிய திறன்களை கற்க முடியாதவள். எனவே இந்த பகிர்வு மிகவும் பகுத்தறிவானது. 1500 பங்களிப்பு புள்ளிகளின் பற்றாக்குறையை பற்றி விவாதித்து லின்சின் மருந்துகளை விற்கும் யோசனையை மறுத்து அவர்கள் கடன் வாங்க முடிவு செய்தனர். மருந்துகளை விற்பது பங்களிப்பு புள்ளிகளை பெற வைக்கும் என்றாலும் அந்த மருந்துகள் அணிக்கு முக்கியமான சூழல்களில் உயிர்காக்கும் உத்தரவாதமாக இருக்கும் என்று அனைவரும் ஒப்புக்கொண்டனர்.
எனவே லாங் ஹவோசென் முதலில் நான்காவது படைத்தர டெமன் ஹண்ட் அணியை அணுக முடிவு செய்தான். அவர்கள் பங்களிப்பு புள்ளிகளை பயன்படுத்திவிடுவார்களோ என்று பயந்து இனி காத்திருக்க முடியவில்லை. பொது தரத்திற்கு முன்னேறுவது இன்னும் சாத்தியமில்லாத சூழலில் அவர்களின் போர்த்திறனை உயர்த்துவது மிக முக்கியமாக இருந்தது. வெற்றியாளர்களான தங்களைத் தவிர நான்காவது படைத்தர டெமன் ஹண்ட் அணி அவர்களுக்கு நன்கு தெரிந்த மற்றொரு செல்வந்த அணியாக இருந்தது. இரண்டாவது இடத்தை பிடித்ததால் அவர்கள் 3000 பங்களிப்பு புள்ளிகளை பரிசாக பெற்றிருந்தனர். முந்தைய புள்ளிகளுடன் சேர்த்து அவர்களிடம் 5000 புள்ளிகளுக்கு மேல் இருந்தன. மற்றொரு வெள்ளை வில்லாவில் லாங் ஹவோசென் லக்ஷியையும் லீ சினையும் சந்தித்தான். லீ சின் இருப்பதால் அவன் முதலில் அவர்களை அணுகினான். லாங் ஹவோசென் தங்களை பார்க்க வந்ததைக் கண்டு லக்ஷியும் லீ சினும் ஆச்சரியப்பட்டனர். அவன் வந்த நோக்கத்தை அறிந்ததும் லக்ஷி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். லீ சின் மற்ற அணி உறுப்பினர்களை அழைத்தாள். 1500 பங்களிப்பு புள்ளிகள் இந்த படைத்தர டெமன் ஹண்ட் அணிகளுக்கு இப்போது சிறிய எண்ணிக்கை இல்லை. எனவே இந்த கோரிக்கையை துணை தலைவர் தனியாக முடிவு செய்ய முடியாது. தலைவர் லாங், பொறுத்திருங்கள். முதலில் இதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று லக்ஸி லாங் ஹவோசென்னிடம் கூறினான். லாங் ஹவோசென் புன்னகையுடன் தலையசைத்து அழைப்பு விடுத்தான். இங்கு வந்த பிறகு அவன் தன் நோக்கத்தை வெளிப்படையாகவும் நேரடியாகவும் கூறினான், எதையும் மறைக்காமல். நிச்சயமாக நான்காவது படைத்தர டெமன் ஹண்ட் அணி அவனது ஒரே விருப்பம் இல்லை. இங்கு வெற்றி பெறாவிட்டால் வேறு யாரையாவது தேடலாம். லக்ஸி தனது அணியின் மற்ற 5 உறுப்பினர்களை ஒரு பெரிய அறைக்கு அழைத்துச் சென்றான். எல்லோரும் இந்த கோரிக்கை பற்றி தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் முன் நான் ஒரு விரைவான பகுப்பாய்வு செய்கிறேன் என்று லக்ஸி வெளிப்படையாக கூறினான். முதலில் முதல் டெமன் ஹண்ட் அணியின் வலிமை பற்றி. அவர்கள் பொதுத்தர டெமன் ஹண்ட் அணியாக முன்னேற விரும்புவதால் அவர்கள் அணி முழுவதும் குறைந்தபட்சம் 5வது படியை எட்டியிருக்க வேண்டும். அடுத்து காவ்யிஞ்சி சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்கள் இணைந்தபோது லாங் ஹவோசெனும் கையேறும் 7வது படியில் உள்ள இரத்தவெறி பீட்டாவை வீழ்த்தினார்கள். அவர்கள் கடுமையாக காயமடைந்தாலும் நாம் அவர்கள் இடத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட வலிமையை வெளிப்படுத்த முடியுமா? இந்த முறை தனிநபர் போட்டியில் முதல் இடத்தை பிடித்த லாங் ஹவோசென் ஒளி உறுப்பு ஆன்மீக அடுப்பை பெற்றான். நம் அணிகள் போட்டியிட்டால் நாமும் வலிமையானவர்கள் என்றாலும் அவர்களுடன் ஒப்பிட முடியாது. நிச்சயமாக நம்மை நாமே குறைத்து மதிப்பிடவில்லை. ஆற்றல் விஷயத்தில் நாம் அவர்களை விட பலவீனமானவர்கள் இல்லை. இரண்டாவது விஷயம், முதல் டெமன் ஹண்ட் அணியின் 7 உறுப்பினர்களின் அந்தஸ்து. லாங் ஹவோசெனின் அந்தஸ்து பற்றி எனக்கு தெளிவாக தெரியவில்லை, ஆனால் அவன் கூட்டணியின் பாதுகாப்பை பெற்றிருப்பதால் நைட் கோயிலுக்கு அவனது முக்கியத்துவத்தை கற்பனை செய்யலாம்.
கையேரின் தாத்தா அசாசின்களின் கோயிலின் தலைவர். மேலும் அவர்கள் அணியில் தாக்க முடியாத மந்திரவாதி மேஜ் கோயிலின் துணை மண்டப தலைவர் லின் சென்னின் பேரன் என்று எனக்கு தெரியும். முதல் டெமன் ஹண்ட் அணியுடன் நல்ல உறவை வளர்ப்பது நமக்கு மிகவும் புத்திசாலித்தனமான தேர்வாக இருக்கும். இப்போது எல்லோரும் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். துணை தலைவராக லீ சின் முதலில் பேசினாள். சற்று தயங்கிய பிறகு, லாங் ஹவோசென் என் தம்பி, எனவே நடுநிலையை உறுதி செய்ய நான் என் கருத்தை தெரிவிக்காமல் இருக்கிறேன் என்றாள். இரண்டாவது இடத்தை பிடித்ததால் நான்காவது டெமன் ஹண்ட் அணி வலிமையான அணியாக இருந்தது. அணியில் லீ சின் மற்றும் பை சியாவோமோ மட்டுமே இன்னும் நான்காவது படியில் இருந்தனர். ஆனால் 3 மாத சோதனைகளில் அவர்கள் ஐந்தாவது படிக்கு ஒப்பான திறன்களை காட்டினர். குறிப்பாக ரோஸ் யூனிகார்ன் உடைய லீ சின் அணிக்கு மிக முக்கியமானவள். அணியின் ஐந்தாவது படி மந்திரவாதியான யீ ஜூன் அடுத்து பேசினான். முதல் டெமன் ஹண்ட் அணிக்கு உதவுவது நிச்சயமாக அவர்களுடனான நம் உறவை மேம்படுத்தும். ஆனால் பங்களிப்பு புள்ளிகளும் நமக்கு முக்கியம். ரகசிய திறன்களோ அல்லது உபகரணங்களோ 1500 புள்ளிகள் நம் வலிமையை உயர்த்தி அடுத்த பணிகளில் நம்மை மேலும் போட்டியிட வைக்கும். லக்ஷி புன்னகையுடன், நான் 1500 புள்ளிகளை கொடுத்தாலும் நமக்கு தகுந்த பயன்களை பெற ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னால் என்றான். லாங் ஹவோசன் அதிக நேரம் காத்திருக்கவில்லை. லக்ஷி, லீ சின் மற்றும் மற்றவர்கள் திரும்பி வந்தனர். தலைவர் லாங், எங்கள் அணியின் முடிவின்படி உங்களுக்கு இந்த பங்களிப்பு புள்ளிகளை கடனாக தருகிறோம் என்று லக்ஷி புன்னகையுடன் கூறினான். லாங் ஹவோசன் மகிழ்ச்சியடைந்து, முதல் டெமன் ஹண்ட் அணி சார்பாக நான்காவது டெமன் ஹண்ட் அணிக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நிச்சயமாக பணிகளில் இருந்து உயிருடன் திரும்பினால் இந்த புள்ளிகளை இரு மடங்காகவும் எங்கள் நன்றியுடனும் திருப்பித் தருவோம் என்று உறுதியளித்தான். லக்ஷி தலையசைத்து, இரு மடங்கு திருப்பித் தர வேண்டாம். ஆனால் ஒரு சிறிய யோசனை இருக்கிறது, தலைவர் லாங் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் என்றான். என்ன? லாங் ஹவோசன் ஆச்சரியமடைந்தான். சொல்லுங்கள் தலைவர் லக். லக்ஷி புன்னகையுடன், உங்கள் அணியின் அடுத்த பணியை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். பயன்களை 70 முதல் 30 விழுக்காடு வரை என்ற விகிதத்தில் பிரித்துக்கொள்வோம். அதில் நீங்கள் 70 விழுக்காடு எடுத்துக்கொள்ளுங்கள், மீதி 30 விழுக்காடு எங்களுக்கு என்றான். சற்று திகைத்த பிறகு லாங் ஹவோசெனின் பிரகாசமான தங்கக் கண்கள் ஆழ்ந்த சிந்தனையை வெளிப்படுத்தின. பின்னர் புன்னகையுடன், நிச்சயமாக தலைவர் லக் மிகவும் புத்திசாலி. சரி, முதல் டெமன் ஹண்ட் அணி சார்பாக உங்களுக்கு என் வாக்கை தருகிறேன் என்றான். லக்ஷியின் பக்கத்தில் லீ சின் புருவங்களை சுருக்கி, ஹவோசென், உன் அணியினருடன் இதை பற்றி விவாதிக்க வேண்டாமா என்று கேட்டாள். லாங் ஹவோசன் புன்னகையுடன் தலையசைத்து, இது இரு தரப்புக்கும் பயனளிக்கும் என்பதால் நான் அவர்களை சம்மதிக்க வைப்பேன் என்று நம்புகிறேன் என்றான். இந்த உறுதியான நிலைப்பாட்டுடன், இந்த எளிமையான நடவடிக்கையால் லாங் ஹவோசென் தன் அணியில் தனது அதிகாரத்தையும் தலைமைத்துவத்தையும் ஏற்கனவே நிரூபித்திருந்தான்.
லட்சியின் கண்கள் பிரகாசித்தன. அப்படியானால் இப்போது பங்களிப்பு புள்ளிகளை உங்களுக்கு மாற்றுகிறேன். தலைவர் லாங்கின் நல்ல செய்திக்காக காத்திருக்கிறேன் என்றான். விரைவாக இந்த இரு தலைவர்களும் பங்களிப்பு புள்ளிகளை பரிமாறிக்கொண்டனர். லாங் ஹவோசென் விடைபெற்றான். இரு தரப்புக்கும் பயனளிக்கும் என்ற வார்த்தைகள் வெறும் வெற்று பேச்சு இல்லை. லக்ஷி புத்திசாலி, ஆனால் லாங் ஹவோசென் இல்லையா? நான்காவது டெமன் ஹண்ட் அணி போட்டியில் இரண்டாவது இடத்தை பிடித்து, யாங் வெஞ்சாவின் இரண்டாவது படைத்தர டெமன் ஹண்ட் அணியையும் துவான் யியின் மூன்றாவது படைத்தர டெமன் ஹண்ட் அணியையும் முந்தியது, அவர்களின் ஒட்டுமொத்த வலிமையை வெளிப்படுத்தியது. லாங் ஹவோசெனின் குழு பொது தர டெமன் ஹண்ட் அணியாக முன்னேறுவதற்கு தகுதி பெற்றிருந்தாலும், அவர்கள் நிச்சயமாக பொது தர அணிகளில் பலவீனமானவர்களாக இருப்பார்கள். பொது தர பணிகள் எளிதாக இருக்காது, அவர்கள் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். முதல் பொது தர பணியை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டால், எல்லோரும் ஒருவரையொருவர் கவனித்து பாதுகாத்து, இது இரு தரப்புக்கும் பயனளிக்கும். முதல் டெமன் ஹண்ட் அணி 7 பேரின் பயன்களை பெறுவது குறித்து சொல்லவே வேண்டாம். அதேபோல் நான்காவது டெமன் ஹண்ட் அணியின் பார்வையில் லட்சியின் தேர்வு மிகவும் புத்திசாலித்தனமானது. பொதுத்தர பணிகளும் படைத்தர பணிகளும் ஒரே மாதிரியான சிரமம் கொண்டவை இல்லை. இறுதி வெகுமதிகள் நிச்சயமாக மிகவும் பெரியவை. லாங் ஹவோசென் நிச்சயமாக இரு தரப்புக்கும் பயனளிக்கும் அளவுக்கு வெகுமதி தரும் பணியை அல்லது பணிகளின் தொடரை தேர்ந்தெடுப்பான் என்று அவன் நம்பினான். அவர்கள் எடுக்கக்கூடிய சிறிய படைத்தர பணிகளுடன் ஒப்பிடும்போது இது புள்ளிகளை பெறுவதற்கு மிகவும் பயனுள்ள குறுக்கு வழியாக இருக்கும். ஒரு பணியில் பொது தரத்திற்கு அவர்களின் தூரம் பெருமளவு குறையலாம். லாங் ஹவோசென் செல்லும் உருவத்தை பார்த்து லக்ஷி திரும்பி தனது நான்காவது டெமன் ஹண்ட் அணியின் மற்ற உறுப்பினர்களுக்கு மனதார வணங்கினான். லாங் ஹவோசெனின் குழு இதை செய்ய முடிந்தால் நாமும் செய்ய முடியும். நம் பங்களிப்பு புள்ளிகளை சமமாக பிரித்துக்கொள்வது எப்படி? எல்லோரும் என்ன நினைக்கிறீர்கள்? லீசின் உடனடியாக ஒரு புதிய யோசனையை முன்வைத்தாள். அல்லது நம் பங்களிப்பு புள்ளிகளை ஒரே மொத்தமாக ஒருங்கிணைத்து தேவைப்படுபவர்கள் எடுத்துக்கொள்ளலாமே. மற்றவர்களின் கண்கள் உடனடியாக பிரகாசித்தன. லக்ஷி ஆரம்பித்தான். இது நல்ல யோசனை. எனக்கு மற்றொரு யோசனை இருக்கிறது. லீ சின், இன்று முதல் நீ தற்காலிகமாக என் இடத்தில் தலைவராக இரு. லீ சின் திகைத்தாள். ஆனால் விரைவாக அவன் பொருளை புரிந்து கொண்டாள். லக்ஷி அவளது சந்தேகங்களை உடனடியாக தீர்த்தான். தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம், லாங் ஹவோசனுடனான உன் உறவை பயன்படுத்த விரும்பவில்லை. உங்களுக்கு இடையே சகோதர உறவு இருப்பதால் மற்றும் இருவரும் நைட்களாக இருப்பதால் உங்களுக்கு இடையே பேசுவது எளிதாக இருக்கும். இது நம் இரு அணிகளுக்கும் எளிதாக இருக்கும்.